இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மகர ராசி. மகர ராசி அப்படின்னு சொல்லும் போதே பொறுப்புணர்ச்சியின் திலகம் என்று கூட இவங்களை சொல்லலாம். அந்த அளவுக்கு பொறுப்பானவங்களா இந்த மகர ராசி என்பர்கள் இருப்பாங்க. நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையான ஒரு சாந்த குணம் படைத்தவங்களாக இந்த மகர ராசி என்பர்கள் இருப்பாங்க. என்ன ஒன்று, எதுவும் கண்டும் காணாமல் இருப்பாங்க. ஆனால் ஓரக்கனால தன்னை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத அனைத்தையுமே அறிந்து வைத்திருக்கக்கூடியவங்களா இந்த மகர ராசி என்பர்கள் இருப்பாங்க. ஆற அமர உட்கார்ந்து யோசித்து ஒரு முடிவெடுக்கக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எப்போதுமே ஏதாவது ஒரு விஷயத்த உட்காந்து கதை பேசுறது, புறம் பேசுறது, அடுத்தவங்களை கேலி கிண்டல் செய்யறது, இதெல்லாம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். எப்போது பார்த்தாலும் ஏதாவது ஒரு வேலையை செய்துக்கிட்டே இருக்கக்கூடியவங்கள அந்த மகர ராசி என்பர்கள் இருப்பாங்க. மகர ராசி பெண்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல பண்புகள் இவங்க கிட்ட இருக்கும். எதிரிகளுக்கு கூட சின்ன சின்ன இடர்பாடு வந்தது அப்படின்னா முதல்ல போய் உதவி செய்யக்கூடியவங்களா இந்த மகர ராசி என்பர்கள் இருப்பாங்க. நிறைய அன்பு காட்டக்கூடியவங்க, தன்னுடைய குடும்பம், தன்னை சுற்றி இருக்கிறவங்க மீது நிறைய பாசம் காட்டக்கூடியவங்க. ராசி அதிபதி சனி பகவான் என்பதனால எல்லா இடத்துலையும் ஒரு நீதி நேர்மையை எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. என்ன ஒன்று, ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. அதுதான் ஒரு பெ பெரிய இவங்க கிட்ட இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்டு அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே டக்குன்னு முடிவெடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் பொறுமையாக அலசி ஆராய்ந்து நிதானமாக தான் முடிவெடுக்கக்கூடியவங்களா அந்த மகர ராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி அமைந்திருக்கு, என்னென்ன கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, என்னென்ன கிரகங்கள் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த இரண்டு தெய்வத்தையும் நீங்கள் தொடர்ந்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஏன்னா உங்களுடைய குலத்தையும் உங்களுடைய சன்னதியும் காக்கக்கூடிய தெய்வம் உங்களுடைய குலதெய்வம். அதனால மறக்காம குலதெய்வத்தை வழிபடுங்க, நல்ல பலன் கிடைக்கும், நம்பிக்கையோடு செய்யுங்க. வருகின்ற நாட்களுடைய கிரக நிலை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். ரண ருண ரோக சத்ரு ஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா குரு, அஷ்டமஸ்தானத்துல சுக்கிரன் கேது, பாக்கியஸ்தானத்துல சூரியன் புதன், தொழில் ஸ்தானத்துல கர்ம ஜீவஸ்தானாதிபதி செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். கிரக நிலைகள் நம்மளுடைய மகர ராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், புதிதாக ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்க, திருமண வரன் தேட போகிறீங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுடைய கிரக அமைப்புகள் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் எதுலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக நம்மளுடைய மகர ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. முக்கிய நபர்களுடைய அறிமுகமும் உதவியும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக சில உதவிகள் கிடைக்கும். நல்ல ஒரு மரியாதை மதிப்பு கூடக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. திட்டமிட்டு ச ஒவ்வொரு காரியத்திலையும் இறங்குங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் இந்த மகர ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த காலகட்டத்தில் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசாங்கம் மூலியமாக ஏதாவது ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசி என்பர்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. வேடிக்கை வினோத நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். அதுவும் குடும்பத்தோடு கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். அதன் மூலியமா நல்ல ஒரு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப பொறுமையோடு பொறுப்புணர்வோடு ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். மறைமுகமாக சின்ன சின்ன போட்டிகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த போட்டிகளையும் நெருக்கடிகளையும் உங்களால் சமாளிக்க முடியும். அந்த அளவுக்கு உங்களுடைய தைரியம் தன்னம்பிக்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்க மேலிடத்துல இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது அவங்களுடைய மனம் நோகாதபடி பேசுறது ரொம்பவும் நல்லது. வார்த்தையில் நிதானத்தை கடைபிடிக்கணும். ஏன்னா அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசி என்பர்கள் பேசிடுவீங்க. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை அமைந்துடும். அதனால முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதோடு கூட பேசும் வார்த்தையில் இனிமை இருக்கட்டும். கடிம் தடிமனான வார்த்தைகளையோ அல்லது தேவையில்லாத இடர்பாடுகளை கொடுக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசி என்பர்கள் பேசாமல் இருக்கிறது நல்லது. பெண்களை பொறுத்தவரையில் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த உதவியெல்லாம் கிடைக்கும். விரும்பிய பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்க போகிறீங்க. சக ஊழியர்களும் சரி சக ப நண்பர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த மகர ராசி பெண்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வி சம்பந்தமாக நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சக மாணவர்களுடைய ஆதரவும் பெற்றோருடைய ஆதரவும் அதோட கூட உங்களுடைய ஆசிரியரோட ஆதரவும் இருக்கிறதுனால நல்ல ஒரு சாதகமான பலனை வருகின்ற வாரத்தில் இந்த மகர ராசி மாணவர்கள் எதிர்பார்க்கலாம்.
மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பா பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீண்ட நாளாக உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் அந்த தொல்லையை கொஞ்சம் குறைச்சிப்பாங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கு திடீர் திடீர்னு விரைய செலவு கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் மெத்தனமாக இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தீவிரமாக இறங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண், நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக உங்களால் வலம் வர முடியும். இந்த காலகட்டத்தில் இந்த மெத்தன போக்கெல்லாம் விட்டுட்டு, சோம்பேறித்தனத்தெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிங்க. நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வீண் வாக்குவாதம், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் உங்களை தேடி வரும். கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்திலுமே நிதானத்தையும் பொறுமையும் உங்களுடைய விவேகத்தையும் பயன்படுத்துங்க. கடுமையான முயற்சி இருந்ததுனா தான் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இல்லை அப்படின்னா வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வாக்கு வன்மையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கணும் அப்படின்னா ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் புத்திசாலித்தனத்தோடும் செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எடுக்கிற காரியத்தெல்லாம் சின்ன சின்ன தடைகள் வரும். இருந்தாலும் உங்களுடைய இனிமையான பேச்சின் மூலிமா அந்த சிக்கல் எல்லாமே சரி செய்வீங்க. அதற்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. உங்களுடைய திறமையை கண்டு அடுத்தவங்க பொறாமப்படுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய திறமை ரொம்ப சிறப்பாக இருக்குது. திடீர் திடீர்னு கோபம் வரும். நீங்கள் சொல்கிற மாதிரி மற்றவங்க நடக்க மாட்டாங்க. அதனால் சின்ன சின்ன கோபங்கள், இடையூறுகள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால களைப்பு, சோர்வு, ஒரு விதமான உடல் சோர்வு இந்த மாதிரிலாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. தொழில் தொடர்பான காரியங்கள் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமான பலனை பெற்றுத்தரும். சின்ன சின்ன தடைகள் வந்தால் கூட அந்த தடையை மீறி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு. அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நேரம் தவறி உணவு உண்றதுனால சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத மருத்துவ செலவுகள்லாம் வர்றதுக்கான ஒரு சாத்தியக்கூறு இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உணவு விஷயத்தில் க கரெக்டாக இருந்துக்கோங்க. நேரம் தவறி உணவு உண்றதை தவிர்க்கிறது நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் நல்ல சிறப்பாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு.
வேலை செய்கிறவங்க கிட்ட கோபப்படாமல் தட்டி கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனையை கவனமாக ஹேண்டில் பண்ணணும். வேகத்தோட கொஞ்சம் விவேகமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. உறவினர்கள் மத்தியில் சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் வரத்துக்கான சாத்தியக்கூறு இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மகர ராசி அன்பர்கள் துர்க்கை அம்மனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு நன்மையை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பும் நிறைவேறும். நம்பிக்கையோடு துர்க்கை அம்மனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதோட கூட இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாட்டையும் மறக்காமல் செய்யுங்க. ஏன்னா செல்வ செழிப்பையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தொழிலில் எடுக்கிற காரியத்துல எல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பெருமாள் வழிபாடை சனிக்கிழமையில செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.